யாரது? என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்? பசிக்குதா? பசிக்குதா? ஓ, அப்படிதான் கேட்கணுமோ? பசிக்குதா? கோழிக்கால் குக்கரில் வச்சுருக்கேன், ரெடி ஆகணும். இப்போ தான் வயிறு நிறையா பால் குடிச்சிருக்க. ஆ, அப்புறம் ஆஹா, ஒன்று நீ பேசு, இல்லை என்னைய பேச விடணும். ஆ சரில, நீயே பேசல, நான் வாயை மூடிக்கிறேன். எங்கே போயிட்டான்? என்னைய பேச விடுறதே இல்லை, குலைச்சிக்கிட்டே இருக்கிறது. ஆ, இங்கே வாங்க, இங்கே வா.
எங்கே எங்கே ஆளை காணோம்? வயிறு நிறையா பால் குடிச்சிக்கிட்டு இருக்க. ஆ, கோழிக்கால் இப்போ வச்சுருக்கேன், ரெடி ஆகணும்ல. இங்கே வாடி.
சோறு ரெடியான உடனே உனக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு வைக்கிறேன், சரியா? அப்படி தானே? சாப்பாடு ரெடியானா உனக்கு ஃபஸ்ட்டு நான் வைக்கிறேன், ஓகேவா? ம், பாய். என்ன என்னடி? ஆ, என்ன வேணும் உனக்கு? அப்போ இந்த தேங்காய் மிட்டாய் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இனிப்பு ரொம்ப சாப்பிடக்கூடாதுல்ல, கொஞ்சமாக தான் தந்தேன், நிறைய சாப்பிடக்கூடாது. கோழிக்கால் குக்கரில் வச்ச வாசத்துக்கு வெயிட்டிங், காலை விட்டு நகர மாட்டேங்குது ரெண்டும். அச்சோ, என்ன ஒரு பாசம்! ஆஹா, அக்காவும் தம்பியும், அக்காவும் தம்பியும். என்ன அக்காவும் தம்பியும் ரொம்ப கொஞ்சிக்கிறீங்க? ஐயோ, கண்ணப்பாரு. நீ எங்கட போகிற? குட்டையா? ஏ குட்டையா?